ஒரு உயிரை கொண்டு சென்று விட்டது யாழ்ப்பாணத்தில் காரைநகரில். நிறைய உயிரை எடுத்து
சொறியும் பட்ட அந்த கடலில் சொறியும் ஒன்று இருக்கு. உயிருக்கு ஆபத்து, மூச்செல்லாம் வராது இருக்கும். நிறைய காலம் அவற்றை தம்பியாட்டமான பட்டது நிறைய சொறி.
பார்த்தீங்கன்னு சொன்னால் அவற்றை உடல் எடுத்துக்கொண்டு வரையினோம். தண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே வரணும், நடந்து வரையினோம்.
வீட்டை 2:30க்கு வலிக்கிட்டு வரோம். இங்கே ஒரு 3.
பின்னேரா உங்களுக்கெல்லாம் தெரியாது.
ஓ ஆமாம். யார் எங்க அதான் இந்த பரந்தாமன் இந்த ரோஜா.
ஏழே நேவி போலீஸ்காரனுமே கடல் கரங்கையில் இருக்குது.
அவைக்கு அவை வந்து எங்களை கேட்குறேன், இன்ஜினோட போட்டு தர இடம் நாங்கள் வரணுமா?
இன்ஜினோட தரட்டாங்க.
ஆ
அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி. இது SK Tamil world. நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியில் ஒரு சோகமான விஷயம் ஒன்றை தான் பார்க்க போகிறோம். என்னென்னு சொன்னால், நாங்கள் இதை டித்வா புயல் யாழ்ப்பாணத்தை விட்டு கடந்து விட்டது, நேற்றிரவு கடந்து விட்டது. அதை பற்றிய காணொலியை எடுப்போம்னு சொல்லி வந்த இடத்த ஒரு மிகவும் சுகமான விஷயம். டித்வா புயலின் தாக்கம் ஒரு உயிரை கொண்டு சென்று விட்டது யாழ்ப்பாணத்தில் காரைநகரில். நிறைய உயிரை எடுத்திருக்கு, 160க்கும் மேற்பட்ட உயிர்களை எடுத்திருக்கு. யாழ்ப்பாணம் காரைநகரில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. நேற்று கடலுக்கு சென்ற ஒரு 60 வயதான ஐயா ஒரு ஆள் இன்னும் திரும்பி வரவில்லைன்னு சொல்லி தேடிக்கொண்டிருக்கணும். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கடுமையான கூட்டம் அதில் இருக்குது. தேடிக்கொண்டிருந்த இடத்த, அதாவது இதிலிருந்து இந்த கரையிலிருந்து ஒரு 100 மீட்டர் தொலைவில் ஒரு வலைக்குள்ளே அவர் சிக்கப்பட்டு சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். என்ன காரணம்னு செய்ய நிறைய காரணம் சொல்லியிருக்கோம். இந்த கடற்கரையில் பழக்கப்பட்ட கடலோடு பழக்கப்பட்ட நபர்கள் நிறைய காரணம் சொல்லியிருக்கணும். மற்றது நேற்றும் கூட ஒரு புதிய வகை ஒரு வைரஸோ ஒரு ஏதோ ஒரு விஷயம் ஒன்று, அதாவது காணொலியில் இருக்குது. அதால் தாக்கப்பட்ட ஒரு நபர் தப்பி வந்ததாகவும் அப்படி ஒரு விஷயம் அவருக்கு தாக்கி இருக்கலாம் என்றும் சொல்லியிருக்கோம். நிறைய பிரச்சனைகள், அதாவது என்ன என்னன்னு சொல்ல முடியாதவருக்கு நிறைய காரணங்கள் சொல்லியிருக்கோம். ஆனால் அவர் 60 வயது இருக்கக்கூடிய ஒரு நபர் வலைக்குள்ளே சிக்கப்பட்டு அவரை சடலமாக எடுத்திருக்கிறோம். என்ன நடந்ததுன்னு தெரியாது. நாங்கள் பார்ப்போம் இந்த காணொலியில் என்ன நடந்ததுன்னு சொல்லி. சொன்னாங்க அந்த நேற்று ஒரு ஆள் காணாமல் போனாருன்னு சொல்லி அதை தேடுறதுக்கு அங்கே போலீஸ்காரர் நிறைய பேர் வந்து நிற்கணும். உள்ளுக்கு தேடி கொண்டிருக்கணும் போட்டில்.
இப்போ நான் அவங்களோட சங்கம் நம்பர் தந்து விட்டவங்கள அவங்கள அடித்து கேட்டேன் நான். இப்போ உங்களோட சங்கம் பார்க்க ஒன்று வந்து எனக்கு இல்லையா, நான் அவங்க தொழிலுக்கு போகிறாங்க, அவங்கள்ட்ட நம்பர் இல்லையன்னு சொல்லி நான் அவங்க போனாருக்கு அடிச்சு சொல்லியலுமோன்னு சொல்லி அவங்கள்ட்ட எங்களை வள்ளத்தை எடுத்துட்டு அவங்கள்ட்ட தேடுறாங்க, தேட பாருங்க, அவங்க தர்றாங்களோன்னு தெரியாது.
வாங்க டேய் டேய், இங்க வாங்க, இங்க வாங்க.
டேய் அவங்க கேட்கல.
டேய் டேய்.
நேவியாக்கள் தேடி போகிறதுக்காக போட் ஒன்றும் இல்லாததால் இந்த கரையிலே நிற்கணும். அப்போ அந்த போட்டை கூப்பிட்டு அதில் தான் போய் பார்க்க போய் நம்ம என்ன நடக்குன்னு சொல்லி.
நேற்று பின்னேரம் 3 மணிக்கு தொழில் போனவர். காலையில் போய் பார்த்து வந்து ரெண்டாம் தரம் தொழில் பார்க்க போனவர். ரெண்டாம் தரம் தொழில் பார்க்க போகும்போது தான் காண இல்லை. நேற்றே போனவர் இன்றைக்கு இந்நேரமாக போச்சு, ஆளை காண இல்லை, தேடித்திருக்கிறோம்.
எத்தனை வயது?
63 வயசு ஆளுக்கு.
என்ன போட்டில் போனவரால்?
நடந்து தான் போனவர்.
இதில் நடந்து போனவரா?
ஓ, நடந்து தொழில் போனால் தான்.
அவரோட இவராமா?
சொல்கிறேன் மகன்.
என்ன பேர் அப்பாவுக்கு?
அப்பா கிருஷ்ணமூர்த்தி நடேசர்.
எத்தனை மணி போல் உங்களுக்கு தெரியும் காணையில் என்ன சொல்லி?
எங்களுக்கு ஒரு 7 மணிக்குள்ளே தான் தெரியும்.
ராத்திரி ஒரு 7 மணி தான் கொண்டாந்து.
மணி போல் தெரியும் என்ன காணையிலன்னு சொல்லி?
7 மணி.
எத்தனை வயது அப்பாவுக்கு?
அப்பா 62 வயது.
என்ன போட்டில் போனவரா இல்லை?
இல்லை, நடந்து போனது.
இதில் இவ்வளோதுக்கு இந்த இடத்துல? ஆனா
இப்படியே அங்கால போ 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 இவ்வளோ தண்ணி தான், வெளில தானே அப்படியே அங்கால இறங்கி பதவிக்கு வரும்.
ஆ
ஓ, இதை நான் இரவில் வெள்ளம் எடுக்கும். பிறகு இப்படி
நேற்று எத்தனை மணி போல் போனவர்?
ஒரு வீட்டேருந்து 2:30க்கு வலிக்கிட்ட வரும். இங்கே ஒரு 3.
பின்னேரா?
ஓ ஆமாம்.
உங்களுக்கெல்லாம் தெரியாது. ஆ
யார் எங்க அவன் இந்த பரந்தாமன் இந்த ரோஜா வாராடி, அந்த வாராடி ஒழுங்கு முங்கோட
ஆ ஆ ஆ இப்போ என்ன மாதிரி தேடுதல் நடவடிக்கை எப்படி போய்கிட்டு
என்னங்க? ஓ, இரவு 12 மணி மட்டும் 12:30 மட்டும் தேடினாங்க.
தேடினதா?
தேடி இந்த 4 போட்டில் எல்லாம் எல்லாம் போய் போய் எல்லாம் லைட்டு சுத்த லைட் அடித்து பார்த்து விட்டோம், கிடைக்கல. அவர்கிட்ட விலை பாட்டடிக்கெல்லாம் போய் வந்தது.
தேடுனதெல்லாம் இப்போ பொதுமக்கள் தானா?
இல்லை, நாங்கள்லாம் போனோம். எங்கள் சித்தப்பாக்கள் நாங்கள் எல்லாரும் போய் பார்த்தோம்.
இப்போ அரசாங்கம் என்ன மாதிரி என்ன செய்யுது உங்களுக்கு?
அரசாங்கத்துக்கு நாங்கள் ராத்திரி இப்போ நாங்கள் உண்மையில் நினைச்சது அவர் கொஞ்சம் கடலூர் கொஞ்சம் பிஸியாக புள்ளாங்க ஆளுக்கு. அப்போ பெரும்பாலும் நாங்கள் நினைச்சது இங்கே நாங்கள் கொஞ்சம் திசை மாறி உங்களை ஊரி பக்கம் போயிட்டாராகணும். அங்காலையும் போல தண்ணி தான்.
நடந்து போகலாம் அவ்வளோ தூரத்துக்கு.
ஓ, அங்காலையும் போகல நடந்து, அவ்வளோ தாழ்வம் இல்லை.
ஆ ஆ ஆ
அப்போ அவர்கிட்ட இடத்துக்கு நோக்கி இப்போ இஞ்சாலி பக்கம் போனால் தாழும்.
ஆ
இப்போ இஞ்சாலி இஞ்சா ஆ ஆ அதான் இஞ்சால வந்தால் இல்லை இவ்வளவு தண்ணி.
ஆ சரி சரி. ஆ ஆ
அவர் திசை மாறி தான் அங்கே நான் போயினாரோ தெரியல ராத்திரி.
இப்போ அரசாங்கம் என்ன சொல்லுது?
அப்போ நாங்கள் உண்மையில் என்ன
இப்போ தேட வந்த நேவிக்காரர் என்ன மாதிரி ஆட்கள்?
நேக்காரர் இப்போ அறிவிக்க இந்த ரிப்போர்ட் அங்கே போவோம் இருந்தால் உடனே தாங்கள் தேடுறோம் மாட்டோமே.
சரியா. இப்போ சும்மா வந்து பார்க்க வந்திருக்கணும். என்ன அந்த தேடுறதுக்கான?
ஓ, இப்போ நாங்கள் இப்போ வந்து என்ட்ரி போட இப்போ வந்து என்ன மாதிரி என்ன பார்க்க வந்தது.
சரி சரி.
එයිලා අර ආනන්දට කතා කරන යන්න පුළුවන් ඒ පාර.
என்ன சார்?
ஊரில போட் கிடக்கு, நான் அந்த போனா எடுத்துட்டு போகலாம்.
அப்படியா?
அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு போட் போய் கொண்டிருக்குது, தேடிக்கொண்டு இருக்கணும். அங்கே பொதுமக்கள் தான், நேவி போலீஸ்காரெல்லாம் யோசிச்சு கொண்டிருக்கணும் என்ன செய்யறேன்.
போய் දෙක තුන ඒකේ அதுல தடி போட்டு போடா கொஞ்சம்.
அதான் இப்போ என்னண்டா ஐயா, 3-4 பேர் தாங்கக்கூடிய போய் அடைஞ்சு தான் போகுது.
இந்த காத்துக்கு அதுல போக கூடாடா.
வள்ளம் ஓட இல்லை, வள்ளம் நீரோட அடையுது.
ඒක යන්න බෑ අර කියන තේරුම් නෙවෙයි යන්න එපා.
அது எப்படி பேர்றது என்ன பார்க்குறது?
ஐயா அதுல போறாங்கள போனான்னு சொல்லுங்க, அப்படி போயிடலாம் ஐயா காத்துக்கு.
அதான் நாங்களும் திரும்பி பார்க்குறோம்.
இல்லங்க காய்க்கலங்க போன்.
எல்லாம் தாங்கக்கூடிய திறமைசாலிகளை தான் போட்டது. அவையே போட்ட வெள்ளம் அடைஞ்சுதான் போகுது, தாங்கியோட இல்லை, அடைஞ்சான் போகுது. நீருக்கு அடைஞ்சு அடைஞ்சான் போகுது போல.
எதுத்தோட இல்லை,
எதோட இல்லை, தாங்களை கூட இல்லை, அடைஞ்சுதான் போகுது வெள்ளம்.
காத்தாலையோ?
காற்று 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 அடைஞ்சு கொண்டு நிற்குது வெள்ளம்.
ஆமாம், காற்று காற்று.
காற்று நீர் அமர்த்தி கொண்டு நிற்குது, நீர் ஓடிக்கொண்டு இருந்தால் வெள்ளம் தூக்கி மற்ற பக்கம் அடிக்கொண்டு நிற்குது.
இரவு இரவா தேடினீங்களா?
ஓ, ராத்திரி நைட் 12:20 வரைக்கும் நானா ராத்திரி இன்ஜின் தான் ஓடினாங்க.
இன்ஜின்
ராத்திரி இன்ஜின் போட்டு தான் ஓடணும். அது இன்ஜின் போட்டு ஓடி தெரிஞ்சது.
ஓ ஓ சைக்கிள் எங்க இப்போ?
இப்போ இன்ஜின் ஓடினபடியால் இப்போ பகலும் தொழில் சேர்த்து போட்டு வந்து நிற்கிறாங்க. அவங்க இப்போ தற்சமயம் வர மாட்டாங்களான்னு சொல்லி
இவியலே நேவி போலீஸ்காரனுமே கடல் கரங்கையில் இருக்குது.
அவைக்கு அவை வந்து எங்களை கேட்குறேன், இன்ஜினோட போட்டு தேட நாங்கள் வரணுமா?
இன்ஜினோட தரட்டாங்க.
அவன் வந்து தேடுற மாதிரி நாங்களும் தேடுறோம் தானே. அதை இப்போ அவன் என்ன சுழியோடி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஆல்பம் இல்லை.
அதுதானா? இல்லை, இது அவ்வளாண்ட ஆள்லாம் இல்லை. என்ன
ஆல்பம் இல்லை. அது நடு பதிவு பள்ளத்துக்கு போனால் சுழியோட வேண்டிய இடம் இருக்குது. அதுக்கு போக தேடியும் பிரயோஜனம் இல்லை தானே.
இதுக்கு முதல் இப்படி ஏதாவது சம்பவம் இதுக்கு நடந்ததோ?
இல்லை இல்லை, போன வருஷம் 2 பேர் காணாமல் போய் அது காலையில் 6 மணிக்கு காணாமல் போனவே பின்னர் 3 மணிக்கு பிடிச்சிட்டோம் ஆக்களை தேடி.
பிடிச்சது எங்கே பிடிச்சது?
அது அங்கே ஒரு ஹோட்டலுக்கு போய் ஏறி இருந்துட்டோம். ஓ, திசை தெரியாமல் போய் இருந்து ஆக்களை பிடிச்சின்னு வந்தாங்க.
ஏறி இருந்தது. இதே மாதிரி இப்போ கொட்டில்கள் எல்லாம் பார்த்தாச்சு, ஒன்றுக்கே இல்லை ஆக்கள்.
ஓ, இல்லை இல்லை, இப்போ ஒரு இடம் இல்லை. ஆனால் இவர் இப்போ உயிரோட அனுபவம் இல்லை. என்னென்னா சொன்னால் எங்கே இருந்தாலும் வரக்கூடிய சாத்தியக்கூடிய ஆள் வருவார்.
உயிரோட இருப்பாங்க. என்ன அதான் உயிரோட இருந்தால் சரி வந்திருப்பாரு.
ஓ, வந்து சேர்ந்திருப்பார். அப்படிமா அது பிரச்சனை இல்லை. அது எங்களை நம்பிக்கை தெரியும்.
அதான் கடல் காட்டுறது தெரியும்.
எது வேறு ஒரு கரையை ஏறினார் என்று சொன்னாலும் கூட ஏதோ ஒரு வழியில் வந்து சேர்ந்திருப்பார்.
எல்லாம் தெரியும்.
ஆள் இல்லை. ஆள் இப்போ நீ தேடி கண்டுபிடிக்கிறதான் வேலை.
என்ன நடந்திருக்குமென்னு நினைக்கிறீங்க? புதஞ்சி இருக்குமாண்டோ கால் இல்லை?
புதஞ்சிருக்கு. அதே பேருக்கு நீர் ஓட்ட அடிச்சிருக்கும், வெள்ளம் கூட தானே.
ஆ ஆ
அப்போ ஓட்ட அடிச்சிருந்தா மூக்கில் உப்பு தண்ணி தானே.
ஆ
உப்பு தண்ணி அடிக்கி சிரசு வளைச்சி அடித்தா கண்ட்ரோல் பண்ணிலாம் வந்திருக்கும். அதனால்
ஆ மற்ற விரைப்பு இந்த குளிருக்கு நல்லா விரைச்சால்.
விரைப்பு தன்மை இருக்கும். மற்றது நேற்றைக்கும் சொறியும் பட்ட அந்த கடலில் சொறியன்னு ஒன்று இருக்குது.
ஆ
உயிருக்கு ஆபத்து, மூச்செல்லாம் வராது இருக்கும்.
ஆ
நேற்றைய காலம் அவற்றை தம்பியாட்டமான பட்டது நேற்றைய சொறி.
ஆ
அப்போ அந்த சொறி கிரி கட்டத்தோட படமாக இருந்தால் அவர் இதில் இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் நடக்க மாட்டார்.
ஆ அது என்ன நடக்கும் பட்ட உடனே?
பட்டோன்னு நெஞ்சுகளெல்லாம் வந்துருக்கும், மூச்செல்லாம் வராது, இருமெல்லாம் வந்துட்டு இருக்கும், நெஞ்செல்லாம் இருக்கு அப்படியே ஆளு.
அது மூச்செல்லாம் படிக்கிறாரு, மூச்செல்லாம் இறுக்கி இருமல் வந்து நடக்க விடாது.
சொர்
கடல் வார இதை உயிர் மாதிரி,
இருக்கு இருக்கு. அது
அந்த மீன் மாதிரி அந்த இது
இந்த ஜெலி மாதிரி. அதான்
இல்லை இல்லை, அது இந்த எல்இடி பல்பு,
சொல்லி மாதிரி வரும்,
விளங்கலைன்னா?
இந்த பல்பு இருக்குல்ல, அது மாதிரி
சொல்லி மாதிரி வரும்.
ஆ
சின்ன ஒன்று வரும் நீளம் வந்து உபக்கப்பட்டால் உடனே
ஒரு அழுக்குத்தன்மை நீராக வரும்.
ஆ ஆ
அதுங்களுக்கு படுறதே தெரியாது. அது பட்டு முடியத்தான் அப்புறம் அது இந்த இருமல் தன்மையெல்லாம் அப்படியெல்லாம் நிதல் வந்து நெஞ்செல்லாம் பூட்டி
அது நெஞ்செல்லாம் இருக்கும், மூச்செல்லாம் பெற
ஆ
அதுக்கு அதற்கு பட்ட ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே அவருக்கு ஆளை மடக்கிடும்.
விடாது, ஆழ மடக்கும். அது
முறையாக படமாக இருந்தால் ஒன்றும் செய்யலாது.
பாத்தி இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவற்றை உடல் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அந்த அதில் என்ன வலைக்கு ஒன்றா வலைக்கு சிக்கியிருக்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்த வலைக்குள்ளே அவற்றை உடல் சிக்கப்பட்டிருக்குது. அதுதான் போய் எடுக்க போயினோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவற்றை உடல் எடுத்துக்கொண்டு வருகினோம். தண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே பாருங்க, நடந்து வருகினோம். இடுப்பளவுக்கு தான் தண்ணி அதில் இருக்குது. அதில் இருந்த வலைக்குள்ளே தான் மாட்டுப்பட்டிருக்கிறார். இந்த போட் வந்து ஒன்று இருக்குது, பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உடலை கொண்டு வருகினோம் போட்டுக்குள்ளே. அவர் வந்துட்டார். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் விரைச்சி போன நிலைமையில் உடல் இருக்குது. இங்கே பாருங்க, அந்த உடலோட வந்து நிற்கிறோம். இவரை தான் கைதோர் கழுத்த கட்டுங்க. விரைச்சி போனார். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உடல் எடுத்து வந்துட்டு நம்ம இந்த கரையில் இருக்குது, அதில் உடல் இருக்குது. சரியான வயது போனால் 60 வயது இருக்கும். ஆகலை நம்ம வந்து ஒன்றிருக்கோம் பாருங்க. உண்மையாகவே யாழ்ப்பாணத்துக்கு எந்த ஆபத்தும் வரையில்லைன்னு பார்த்தா இங்கே ஒரு எங்களுக்கு பக்கத்துலேயே ஒரு பெரிய ஆபத்து ஒன்று கொண்டு வந்து தந்திருக்கு கடல். என்ன காரணம்னு தெரியாது. நிறைய காரணம் சொல்லினோம், ஒவ்வொரு காரணம் சொல்லினோம். ஆனால் என்ன காரணம்னு தெரியலை. என்னத்துக்காக இறந்தவர் சொல்லி வலைக்குள்ளே சிக்கப்பட்டிருந்ததான் எடுத்துக்கொண்டு வந்த உடலை. அதில் இருக்கிற, அதாவது இதில் இருந்து ஒரு 100 மீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு வலைக்குள்ளே தான் அவர் சிக்கப்பட்டிருந்திருக்கிறார். என்ன காரணத்துக்காக இறந்தவர் என்று தெரியல. அதை நீ தான் பரிசோதனைகள் மூலம் தெரிய வரும் என்ன காரணம்னு சொல்லி. இங்கே பார்த்தீங்கன்னா கடல் பாம்பு ரெண்டு, இந்த வலே கடல் பாம்பு ரெண்டு. ஓ, இந்த பாம்பு உயிர் இருக்கு. கடல் பாம்போ இல்லை மீனோ? கடல் பாம்பு தானே? இது பாம்பு தான், பாம்பு தான். இந்த மூண்டு இங்கே எல்லாம் பாம்பு என்ன தெரியா? இந்த வலைகளுக்குள்ள இதுக்குள்ள வந்துருக்கு.